Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் 10ஆம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 4வது வசனம். The book of Isaiah chapter 46 verse 4. உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தமாக இன்னைக்கு தேவன் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை. இதுக்கு முந்தின வசனத்தையும் நான் வாசிக்கிறேன், அப்ப இது நம்ம அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம், எல்லா நாட்களிலும் கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்மளை தாங்குவேன், உங்களை நான் சுமப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்முடைய தாயில வயிற்றில நம்ம உற்பத்தி ஆன நாள் முதற்கொண்டு, அந்த மொமெண்ட், நம்ம தாயின் வயிற்றில உற்பத்தியான அந்த அந்த நொடிப்பொழுதிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும், இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொரு வயதில் இருக்கிறோம். ஒரு சிலர் 30ஆக இருக்கலாம், 30 வயது, 30, 40, 50, 60, 70, 80, 90, நம்ம எந்த வயதில் இருக்கிறோமோ இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் தான் நம்மளை எல்லாம் நடத்தி கொண்டு வருகிறார். அதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கலாம். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க வந்து உங்களுடைய தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் நான் உங்களை ஏந்தினேன், தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். நம்ம தாயின் கர்ப்பத்திலேருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் அம்மா நம்மளை தூக்குனாங்க, அப்பா நம்மளை தூக்குனாங்க. அதுக்கு முன்னாலேயே கர்த்தர் நம்மளை தூக்கி விட்டார். அவருடைய கரத்துல தான் நம்மளை ஆண்டவர் ஏந்தி வைத்திருக்கிறார். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். இன்னைக்கு ஒருவேளை ஒரு முதிர் வயதின் சூழ்நிலையில கடந்து போகிற அநேகர், என்னை இனிமே யார் பாப்பா, இனிமே எனக்கு யார் எனக்கு ஒத்தாசையாக இருப்பா, நான் அநேகருக்கு பேர்டனாக இருப்பேனோ, நான் அநேகரை பாரப்படுத்துகிறவர்களாய் மாறிவிடுவேனோ அப்படின்னு ஒருவேளை உங்களுக்கு பல கலக்கங்கள் இல்லை பல தயக்கங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு பேசுகிறார், நம்ம ஒவ்வொருவரோடு பேசுகிறார்.
உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். உங்களை சின்ன வயசுல கர்த்தர் தாங்கினார் இல்லையா? உங்களுடைய வாலிப வயதிலே தேவன் உங்களை தாங்கி நடத்தினார் அல்லவா? அதே கர்த்தர் தான் உங்கள் முதிர் வயதிலும் நான் உங்களை தாங்குவேன், நான் உங்களை அப்படி செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஆமேன். நரை வயது, நம்மளுடைய முடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிரே ஹேர், ஒயிட் ஹேர்ஸ் நமக்கு வரும் பொழுது நமக்கு தெரிய வருகிறது, நமக்கு கொஞ்சம் வயசாகுது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய பலன் குன்றி போகிறது. முந்தைய மாதிரி அநேக காரியங்களை நம்மளால ஞாபகத்துல வைத்து கொள்ள முடிவது இல்லை. அப்ப நமக்கு தெரியுது பிசிக்கலி நம்ம வீக் ஆகுறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை நடத்துவேன். அன்னைக்கு நடத்தின தேவன், நான் மாறாத தேவன், நான் உங்களை தாங்குவேன், நான் உங்களை ஏந்துவேன். எனக்கு கணவன் என்னை ஏந்தலையே, கணவன் எனக்கு சப்போர்ட்டா இல்லை, மனைவி எனக்கு சப்போர்ட்டா இல்லை, பிள்ளைங்க பெருசா எனக்கு சப்போர்ட்டா இல்லையே, என்னுடைய சகோதர சகோதரிகள் எனக்கு சப்போர்ட் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் பிரியமானவர்களே. கர்த்தர் சொல்றாரு, யார் உன்னைய பராமரிக்கிறாங்களோ இல்லையோ, யார் உன்னை கவனிக்கிறாங்களோ இல்லையோ, நான் உன்னோட கூட இருப்பேன்னு சொல்றார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? சொல்லலாமா? அநேக ஸ்டோரிஸ் எல்லாம் நமக்கு கேட்கும்போது நமக்கும் அப்படி ஆயிருமோ, ஓல்டு ஏஜ்ல நம்மளையும் அப்படி பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சரியா அநேக பயங்கள் நமக்குள்ள உண்டாகிறது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு என்னது? ஆண்டவர் உங்களை ஏந்துவேன்னு சொல்றார். ஆமென். அதனாலதான் நம்ம வயதா இருக்கிறவர்களை நம்ம ஒரு நாளும் உதாசீனப்படுத்தக்கூடாது, அவர்களை அற்பமாய் நினைக்கக்கூடாது. சில நேரத்துல வயசு கொஞ்சம் கடந்து போகும்போது அவங்க வந்து கொஞ்சம் சிறு பிள்ளைகள் பண்ணுகிற மாதிரி அவர்கள் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா லைஃபே ஒரு சைக்கிள் தானே. அவர்களுடைய அந்த முதிர்ந்த வயதுல பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சைல்டு லைக் ஹேபிட்ஸ் அவங்களுக்கு வந்துடுது. அந்த கிரேவிங், சிலர் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுகிறது கிடையாது. நைட்டில் ஒழுங்காக தூங்க அவங்களால முடிகிறது இல்லை. இல்லை, நாம் யாராவது ஒருத்தர் எல்லாவற்றையும் செய்ய வேணும். சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி நம்ம டைப்பர் போட்டு அவங்களுக்கு எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி பெரிய கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா சில சூழ்நிலைகளில் அப்படி பண்ண வேண்டியது வருகிறது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வருகிறது. சின்ன வயசுல ஈஸியாக நம்ம டேக் கேர் பண்ணிடுறோம், சந்தோஷமாக டேக் கேர் பண்ணுறோம். ஆனால் வயசில் கொஞ்சம் பெருசாக பெரிய இருக்கிறவங்கள டேக் கேர் பண்ணுறது அவ்வளோ எளிது கிடையாது தான். ஏன்னா அவங்களுக்கு நிறைய கொஞ்சம் ஈகோ இருக்கும், சில காரியங்களை சட்டுன்னு பேசிடுவாங்க. It's not easy, அவங்கள டேக் கேர் பண்ணுறது ஈஸி கிடையாது தான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் அவங்கள தாங்குவேன், நான் அவங்கள சுமப்பேன். ஆமென். இன்னைக்கு ஒருவேளை நம்மளுடைய பெற்றோர் கூட நம்ம கூட இல்லையே, வெகு தூரத்தில் இருக்கிறாங்க, என்னால் அவங்கள கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லி மனபாரத்தோடு கூட கூட நம்ம இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவர்களை பராமரிக்கிறார். கர்த்தர் அவர்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். எனக்கு எத்தனையோ பெற்றோர் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏதோ எத்தனையோ வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் தெருக்களில வீதிகளில இருக்கிறத பார்க்கிறோம். நல்ல நிலைமையில இருந்தவங்க, ஒரு காலத்துல நல்லா படித்து நல்ல வேலைகளை செய்தவர்கள் இன்னைக்கு அநேக அநேக சூழ்நிலைகள் நிமித்தமாக அவர்கள் வெளியே புறம்பிலே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர்களை பார்க்கும்போது நமக்கு இந்த வசனம் தான் ஞாபகம் வருது. ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை தாங்க. நம்முடைய பிள்ளைங்க நம்மளை பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்மளை கர்த்தர் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? உங்களை தாயின் வயிற்றிலிருந்து உங்களை ஏந்தின தேவன் நம்ம கல்லறை வரைக்கும் ஆண்டவர் நம்மளை ஆண்டவர் ஏந்தி நடத்துவார். ஆமேன். அதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? பிள்ளைகள் பார்க்கலையே, என்னை இப்படி விட்டுட்டாங்களே அப்படின்னு வேதனைப்படுகிற வயதானவர்கள் இந்த வசனத்தை கேட்டா, பிள்ளைகள் பிள்ளைகள் தான் இல்லையா? மனிதர்கள் மனிதர்கள். நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும்போது அவங்க நம்மளை தேடி வருவாங்க. நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று ஆதாயம் இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட வருவாங்க. ஒருவேளை பணம் கொடுக்குறோம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் சரீர பிரகாரமாக அவங்களுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறோன்னா அவங்க நம்மளோட இருக்கிறாங்க. எதுவுமே பண்ண முடியல, நம்மளே ஒரு பேர்டனாக மாறிட்டோம் அப்படின்ற போது அது வித்தியாசமாக மாறிவிடுகிறது. யார் நம்மளை கைவிட்டாலும், யார் நம்மளோட இருக்கிறாங்களோ இல்லையோ, ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஏந்துவேன். உன்னுடைய நரை வயது வீல் சேர்ல இருக்கிறோமா, இல்லை பெட் ரிடனாக இருக்கிறோமா, பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை ஏந்துவேன், நான் உன்னை தப்பு வைப்பேன். உன் தாயின் வயிற்றில் நான் தானே உன்னை பாதுகாத்தேன், நான் தானே உன்னை ஏந்தி நடத்தி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நடத்தி வந்தேன் அல்லவா? அதே கர்த்தர் கடைசியிலையும் நம்மளோட தான் இருப்பார். ஆமேன். ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார். நம்மளா ஆண்டவரை விட்டு விலகி போனாதான் உண்டு. ஆண்டவர் ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோட பேசின இந்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4வது வசனம், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?